பெரியோர்களே, நல்லோர்களே, இந்த ஷாபான் மாதத்தில் நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தவர்களை ஒரு மகத்தான அம்சத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று பணித்திருக்கக்கூடிய ஹதீதுகள் பல இருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ஷாபான் மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தே முஹம்மதியாவின் மீது ஒரு முக்கியமான அம்சத்தின் மீது கவனம் செலுத்துங்கள் என்று சொன்னார்கள். அந்த மகத்தான அம்சத்தின் மீது இந்த உம்மத் சற்று கவனம் இல்லாமல் இருக்கிறது என்பது பொருளாகும். எந்த அம்சத்தின் மீது பெருமானார் சற்று ஆழமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று பணித்தார்களோ அந்த அம்சத்தின் மீது கவனம் இல்லாமல் இந்த சமூகம் இருக்கிறது என்பது பொருளாகும். அது என்ன முக்கியமான அம்சம் என்று சொன்னால், நம்மில் எவர்களெல்லாம் மரணித்து மண்ணறை வாழ்வை சந்தித்திருக்கிறார்களோ அந்த கபருவாசிகளின் மீது சற்று கவனம் செலுத்துங்கள், கொஞ்சம் இரக்கம் கொள்ளுங்கள் என்பதாகும். கணியத்திற்குரிய நல்லோர்களே, மிக சிறந்த, அதாவது மிக சிலரை தவிர, அதாவது சொற்பமானவர்களை தவிர பெரும்பாலான மக்களினுடைய பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, மையத்தை அடக்கம் செய்து வந்துவிட்டதோடு சரி, அவர்களுக்கும் நமக்கும் தொடர்பில்லை, அவர்கள் செய்த அமல்கள் அவர்களுக்கு, நாம் செய்யக்கூடிய அமல் நமக்கு அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லித் தரவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் மனிதநேயம் உள்ள மார்க்கம், மனிதாபிமான மார்க்கம். உலகத்தில் வாழும் பொழுதுதான் ஒரு மனிதனை மனிதாபிமான கண் கொண்டு பார்ப்பது, மரணத்திற்கு பிறகு ஏனோ தானோ என்று விட்டு விடுவதெல்லாம் கிடையாது. பல மக்களினுடைய பழக்கம் இப்படித்தான். கபரிஸ்தான் வரைக்கும் போவாங்க, ஜனாசாவை தஃபன் செய்வார்கள், பிறகு திரும்புவார்கள். அதோடு சரி, கபரிஸ்தானுக்கு போக மாட்டாங்க. எப்ப போவாங்க அப்படின்னு சொன்னா, யாராவது சொந்த பந்தங்களில், உறவுகளில், நட்புகளில் யாராவது மரணித்தால் மீண்டும் ஏதாவது ஒரு ஜனாசாவை கொண்டு செல்வார்கள், அடக்கம் செய்வார்கள், திரும்பி விடுவார்களே தவிர, அடக்கம் செய்து வந்தோமே, அவருக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், ஏதாவது ஒரு அமல் செய்வோமே, ஒரு ஈசால் சவாபு செய்வோமே என்பதெல்லாம் பரவலான மக்களிடத்தில் இல்லை என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிகிறோம். சொந்த பந்தங்கள், உறவுகள், இன்னும் பெற்றோர்கள் போன்றோரெல்லாம் மரணித்து மண்ணறை வாழ்வை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களது நிலை என்னவாகும், அவர்களுக்கு ஏதாவது ஈசால சவாபு செய்யலாமே என்று நாம் சிந்திப்பது கிடையாது. ஆனால் சிந்திக்கிற மக்கள் இருக்கிறாங்க, அமல் செய்கிறவங்க இருக்கிறாங்கிறது வேற விஷயம். ஆனால் பரவலாக இது குறித்து நாம் சிந்திப்பது கிடையாது, சிந்திப்பதில்லை. என்ன சிந்திக்கிறது இல்லை? இறந்து போனவர்கள் அடக்கமாகியுள்ள இடத்தை கடந்து செல்லும் போது கூட ஒரு கபிரிஸ்தான் இருக்குதுன்னா அந்த கபிரிஸ்தானை கடந்து செல்லும் போது கூட நீங்கள் அலட்சியமாக கடந்து செல்லக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு சிங்கிள் கபரோ அல்லது நிறைய நபர்கள் அடக்கமாகி இருக்கக்கூடிய கபரிஸ்தானோ அதை நீங்கள் கடந்து செல்வதாக இருந்தால் எப்படி செல்லக்கூடாதான்? அலட்சியமா போகாதீங்க, அருவருக்க தகுந்த சிந்தனையோடு செல்ல வேண்டாம். கபரிஸ்தானை கடந்து செல்லும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லுங்கண்ணா. எப்படி உயிரோடு இருக்கக்கூடிய மூமின்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் போது பெருமானார் சலாம் சொல்ல சொன்னார்களோ, உயிரோடு இருக்கக்கூடிய முஸ்லீமை சந்திச்சு சலாம் சொன்னா பதில் சலாம் சொல்லுவான். அப்ப பதில் சலாம் சொல்லுவார்கள் என்ற எண்ணத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்ப கபரிஸ்தானது மையித்து ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற கருத்துக்கு நாம வந்தோம்னு சொன்னா, அப்ப ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்ல சொன்னாங்க? பெருமானார் சொன்னாங்க, அங்கிருந்து பதில் வருது உனக்கு தெரியாதுன்றாங்க. அதனால நாம் அங்க போய் ஆய்வு செய்யக்கூடாது. சொல்ல வருகிற தகவல், ஒரு கபரிஸ்தானை கடந்து செல்லும் பொழுது கூட மரணித்தவர்கள் அவங்க போயிட்டாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சிய சிந்தனையில் இருக்க வேண்டாம். கண்ணியமாக கடந்து செல்லுங்கள், சலாம் சொல்லி செல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாகவே மையத்தை இஸ்லாமிய மார்க்கம் மதிக்க சொல்லுவது போல இந்த உலகத்தில் எந்த ஒரு மதமும் மதிப்பது கிடையாது. பாருங்க, இஸ்லாம் தவிர உள்ள மார்க்கத்தில் ஒருவர் பிறந்து இறக்கிறார் என்றால் அவருடைய மையத்தை படாத பாடுபடுத்தி என்னென்னமோ செஞ்சு, அன்னைக்கு பார்க்கிற ஒரு ஆள் சேர்ல ஜம்முன்னு உட்கார்ந்துட்டு போறார், மாப்பிள்ளை தோரணத்தோடு சேர்ல உட்கார்ந்துட்டு போறார். உத்து பார்த்தா நெத்தியில ஒரு ரூபா இருக்குது. பிறகுதான் தெரிஞ்சிச்சு இவர் வந்து மையத்து போல அப்படின்னு. சேர்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போறாங்க. அப்படி மடக்கலாமா கை கால்களை? சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்வது அதற்கு வேதனை செய்வது போல. பூமாலையை கொண்டு போடுறோங்கிற பேர்ல மலர் வளையம் வைக்கிறோம் என்ற பெயரிலே அந்த ஜனாசாவின் மீது பாரத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த மையத்து வேதனையாகும், வேதனைப்படும். கண்ணியமான முறையில் அதை நடத்துவதும், கண்ணியமான முறையில் அதை குளிப்பாட்டுவதும், கண்ணியமாக சுமந்து செல்வதும், கண்ணியமாக தொழ வைப்பதும், கண்ணியமாக அடக்கம் செய்வதும், இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிற ஒரு அற்புதமான வழிமுறை. இன்ன பிற மதங்களிலே பிறந்து இறப்பவர்கள் அங்கு நெருப்பினால் தீயிட்டு கொளுத்தப்படுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜனாசாவோடு நீங்க ரொம்ப நாசூக்கா நடக்கணும், ரொம்ப வெயிட்டா நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வேதனைண்டாங்க. இப்ப ஜனாசாவின் மீது நெருப்பை வைப்பது என்பது அது எவ்வளவு பெரிய வேதனை. அல்லாஹ் நம்மை அதை விட்டு பாதுகாத்தான் அல்லவா? ஒரு அற்புதமான மார்க்கத்தில், அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தில் நம்மை பிறக்க செய்தானே. நாம் இறந்தாலும் இந்த மார்க்கம் நம் புகழ் பாடும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை கண்ணியமாக நடத்துவார்கள். நாம் எவ்வளவுதான் அநியாயம் செஞ்சிருந்தாலும் சரி, மையத்துன்னு சொன்னா ஒரு கண்ணியம் வந்துடும் உள்ளத்துல.
நமக்கு அநியாயம் செய்தவனாக இருப்பான், அக்கிரமம் செய்தவனாக இருப்பான், மரணிச்சிட்டானா ஒரு கண்ணியம் உள்ளத்துல வருது, அவனுக்காக துஆ செய்ய வேண்டும் என்ற தேட்டம் உடையவர்களாக இந்த சமூகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமைத்து சென்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, முஃமின்களுடைய கபரை கடந்து செல்லும் பொழுது மட்டுமல்ல, ஒரு காபிரின் ஜனாசா வந்தாலும் கண்ணியம் செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு யூதனின் ஜனாசா சுமந்து செல்லப்படுகிற பொழுது பெருமானார் எழும்பி நின்றார்கள் அல்லவா? அப்ப சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவன் தான் காஃபிர் ஆயிற்றே. காஃபிர் தான்ப்பா, ஆதமுடைய மகன் தானே அவர் வழி தவறிட்டார், அவ்வளவுதான். ஆதமுடைய மகன் என்பதில் மாற்று கருத்தில்லையே என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்லோர்களே, இறந்து போனவர்கள் அடக்கமாகியுள்ள இடத்தை கடந்து செல்லும் பொழுது கூட கண்ணியம் இல்லாமல் வெறுமனை நீங்கள் கடந்து செல்லக்கூடாது, அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போனவர்களின் மீது அதிக கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். இறந்து போனவர்கள் மீது அதிக கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் வருகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் இல்லத்தில் இருந்தார்கள் ஒரு நாள் இரவு, அவர்களை திடீரென்று காணவில்லை. ஃபகதுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்தன் ஃபஹரஜ்து ஃபைதா ஹுவ பில் பகீஇ. நான் பதற்றத்தோடு வெளியே போய் பார்த்தேன், எங்க போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியலையே, நடுநிசி ஆயிற்று, எங்கு சென்றார்களோ தெரியவில்லையே என்று நான் ஒரு பதற்றத்தோடு பார்த்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீ கபர்ஸ்தானில் நின்று கொண்டு வானை நோக்கி தலையை உயர்த்தியவர்களாக நின்று கொண்டிருப்பதை பார்த்தேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் திகைப்போடு பதற்றத்தோடு பெருமானாருக்கு சமீபமாக வந்தேன். பெருமானார் என்னை கண்டார்கள். அகுந்தி தகாஃபீன அயஹீஃப அல்லாஹு அலைஹி வ ரசூலுஹு, என்ன ஆயிஷா, அல்லாஹ்வும் ரசூலும் உனக்கு அநியாயம் செய்து விடுவார்கள் என்று பயந்தாயோ? ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கிறாங்க, அல்லாஹ்வும் ரசூலும் உனக்கு அநியாயம் செய்து விடுவார்களோ? படுக்கையில் என்னை கண்ட இல்லை என்றவுடன், படுக்கையில் என்னை இல்லை என்றவுடன் நீ என்னை தேடிக்கொண்டு பதைவதை போடு வருகிறாயே, அல்லாஹ்வும் ரசூலும் உனக்கு அநியாயம் செய்து விடுவார்கள் என்றா பயந்தாய்? அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், லனன்து அன்னக அதைத பஅத நிசாஇக. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, இன்ன பிற மனைவிமார்களின் இல்லம் சென்றிருப்பீர்கள் என்று நினைத்து நான் வந்தேன் என்று சொன்னார்கள். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல யன்சிலு லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான இலா ஸமாஇத் துன்யா ஃபயக்ஃபிரு லிஅக்ஸர மின் அததி ஷஅரி கனமி கல்பின்.
நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? நிச்சயமாக அல்லாஹு தஆலா நிஸ்ஃப் ஷாபான், அதாவது ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவில், அதாவது பராத் இரவு, அதை நம்ம பராத் இரவுன்னு சொல்றோம். ஷாபானினுடைய 15ஆம் இரவை தான் நாம் பராத் இரவு என்பதாக குறிப்பிடுவோம். அப்ப ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவில் முதல் வானில் அல்லாஹ் இறங்கி வருகிறான். பனி கல்ப் என்று சொல்லப்படுகிற ஒரு கோத்திரம், அவங்க ஆடு நிறைய வச்சிருப்பாங்க. அவர்களுடைய ஆடு என்பது நல்ல கொழுத்த ஆடாக இருக்கும். அவர்களுடைய ஆட்டில் உள்ள ரோமங்கள் எண்ணிக்கை அளவு ரொம்ப அடர்த்தியா இருக்குமா. அந்த ஆட்டினுடைய உடலில் அதனுடைய ரோமங்கள் மிக அடர்த்தியாக இருக்கும். அந்த எண்ணிக்கையை விட அதிகமான நபர்களுக்கு அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பு வழங்குகிறான் இந்த இரவில் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன இரவு? அது ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு, நேற்றைய இரவு. இது ஹதீஸ், இது சும்மா இல்லை. இந்த ஹதீஸ் எதுல இருக்கு தெரியுமா? திர்மிதி ஷரீஃபில் 739வது ஹதீஸாக, இப்னு மாஜாவிலே 1389வது ஹதீஸாக, அஹமது ஷரீஃபிலே 6238வது எண்ணில் இது பதிவிடப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு பிரத்யோகமாக பெருமானார் ஜன்னத்துல் பக்கீ என்று சொல்லப்படுகிற கபரிஸ்தானுக்கு சென்று அந்த கபருவாசிகளுக்கு இறை பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்ற கவனத்தில் துஆ செய்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருவது, நபி அவர்கள் கடந்த இரவின் போது மண்ணறைகளுக்கு சென்று மரணித்தவர்களின் மீது அல்லாவின் அருள் கிடைக்க வேண்டும் என்று கருதி விரும்பினார்கள். நம்மை விட்டு மரணித்தவர்கள் மீது நாம் எந்த அளவு இரக்கத்தோடு இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளணும். எத்தனையோ நம்முடைய பெற்றோர்கள் இறந்திருக்கலாம், உற்றார் உறவினர்கள் இறந்திருக்கலாம். கவனத்துல கொண்டு வர்றோமா? நம்ம லாஜிக்கா பேசிடுவோம். என்ன பேசுவோம்? அவங்க செஞ்ச அமல் அவங்களுக்கு, நாம செஞ்ச அமல் நமக்குன்னு பேசுவோம். இது கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, இது லாஜிக்காக தெரிந்தாலும் ஏதோ ஒரு கருத்தில் இது சரி என்று நாம் சொல்ல வந்தாலும் கூட இப்படி சொல்வதற்கு கூட இடமில்லை. அவங்க செஞ்ச அமல் அவங்களுக்கு தான், நமக்கு வராது. நாம செஞ்ச அமல் நமக்கு தான். இது லாஜிக்கு ஒத்து போகும். ஆனாலும் இறந்தவர்களை நாம் அப்படியே விட்டுவிட முடியுமா? ஒரு மையத்தாகி போச்சுன்னு சொன்னா தூக்கி கொண்டு போட்டு அப்படியே வந்துடுறது இல்லை. அதற்கென்று சில முறைகளை பெருமானார் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இறந்தவர்களை அடக்கம் செய்துவிட்டு பேசாம வந்துடாதீங்க. அவர்களது மன்னிப்புக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இது யார் சொல்லித் தர்றது? அல்லாஹ் சொல்லித் தர்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹஷ்ரினுடைய 10வது வசனத்திலே பேசும் பொழுது நல்ல மக்களை பற்றி பேசுகிறான். நன்மக்கள், அதாவது அன்சாரிகளை பற்றி பேசி கொண்டு வரும் பொழுது, வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன, ரப்பனா குஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். எங்களது இறைவா, எங்களுக்கும் ஈமான் கொள்வதில் எங்களை விட முந்திவிட்ட அந்த ஈமான்தாரிகளுக்கும் எங்களுக்கும் மன்னிப்பு வழங்கு. எங்களை விட முந்திக் கொண்டு ஈமான் கொண்டார்களா இல்லையா, அவர்களுக்கும் நீ மன்னிப்பு வழங்குவாயாக. அப்ப எங்களை விட முந்தி ஈமான் கொண்ட பல பேர், சில பேர் ஹயாத்தாக இருக்கலாம், பல பேர் மரணித்து மண்ணறை வாழ்வை சந்தித்தவர்களாக இருப்பார்கள். அவர்களையும் மன்னித்து விடு, அவர்களையும் மன்னித்து விடு. وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. ஈமான் கொண்டவர்கள் பற்றி எமது உள்ளங்களில் எந்த ஒரு குரோதத்தையும் ஏற்படுத்திடாதே யா அல்லாஹ். ஈமான் உடையவர்களை பற்றி, ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களது உள்ளத்தில் எந்த குரோதத்தையும் ஏற்படுத்தாதே என்று அந்த நல்ல மக்கள் துஆ செய்வார்கள். அப்ப ஹயாத்தில் இருக்கும் பொழுது எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. தம்மை விட்டு முந்தி சென்றவர்கள் கபர்வாசிகளுக்கும் மன்னிப்பு தேடுவார்கள். இது நல்ல மக்களினுடைய பண்பாடு என்ற ரீதியில் அல்லாஹ் இங்கு சொல்லித் தருவதிலிருந்து இறந்து போனவர்களை அதோ கதியாக நாம் விட்டு விடுவது என்று நம்முடைய மார்க்கம் எங்கேயுமே சொல்லலை. கணியத்திற்குரிய நல்லோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறந்து போனவர்களை பற்றி நல்ல விஷயங்களை பேசுங்க. அவன் அநியாயக்காரனாக இருக்கலாம், உலகத்தில் வாழும் பொழுது தீமை செஞ்சிருப்பான். நம்ம சொந்த பந்தங்கள்ல சொல்றோம், பொதுவாக சொந்த பந்தங்களில் நமக்கு அநியாயம் செஞ்சவனாக இருப்பான், நம்மளை ஏமாற்றி இருப்பான். இருந்தாலும் கூட ஏதாவது நல்ல விஷயத்தை பேசுங்க, இல்லைன்னா பேசாம விட்டுருங்க. உதுக்குரு மகாசீன மௌத்தாக்கும், உங்களில் இறந்து போனவர்களின் நன்மைகளை நினைவு கூறுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மட்டுமல்ல, லா தசுப்புல் அம்வாத்த ஃபஇன்னஹும் கத் அஃதௌ இலா மா கத்தமு. இறந்து போனவர்களை நீங்கள் ஏச வேண்டாம். இறந்து போனவங்களை ஏசாதீங்க, உயிரோடு இருக்கிறவங்களையும் ஏசாதீங்கன்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தவர்களையும் ஏசாதீர்கள் என்றார்கள். மரணித்தவர்களையும் ஏசாதீர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் எதை முற்படுத்தினார்களோ அதை பெற்றுக் கொண்டார்கள். எந்த அமல்களை அவர்கள் முற்படுத்தினரோ அதை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். நீங்க சும்மா தேவையில்லாம அவங்களெல்லாம் ஏசி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நம்மிலே மரணித்தோர் மீது கருணை கொண்டு துஆ செய்ய வேண்டுமே தவிர அவர்கள் செய்த பிழைகளை, குற்றங்களை நாம் பிரஸ்தாபம் செய்து கொண்டிருப்பது ஒரு முஃமினுக்கு நல்லதல்ல, நல்ல பழக்கம் அல்ல என்பதையும் இதன் மூலமாக நாம் விளங்க வேண்டும். நல்லோர்களே, இறந்து போனவர் பெரிய குற்றம் செய்தவராக கூட இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் பெருமானாருக்கு அவ்வளவு பெரிய வேதனைகளை கொடுத்தார்கள், அவ்வளவு பெரிய இடையூறை கொடுத்தார்கள், அவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுத்தார்கள். பெருமானார் நடந்து வரும் பொழுது கொரில்லா முறையில் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் கொண்டவர்கள் பலர் உண்டு. பெருமானார் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்கள் மீது பாறையை உருட்டி அவர்களை சாகடிக்க வேண்டும் என்று நினைத்த பல யூதர்கள் உண்டு. பெருமானாரினுடைய உணவிலே விஷத்தை தடவி அவர்களை சாகடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல பேர் இருந்தாங்க. பெருமானாருடைய சொத்துக்களை சூறையாடி அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்ற திட்டமுடைய எல்லா மக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சு விட்டாங்க.
மட்டுமல்ல, அப்படிப்பட்டவர்களில் உள்ளோர் மரணித்தாலும் கூட பெருமானார் கருணை செய்திருக்கிறார்கள். அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்று சொல்லப்படுபவன், அவன் முனாஃபிகீன்களின் தலைவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்ன தொல்லைகள் துயரங்கள் கொடுக்க வேண்டுமோ அவை அனைத்தையும் ஒன்று விடாமல் கொடுத்தான். ஆனா பெருமானாருக்கு முன்னால வந்து நல்லவன் போல நடிப்பான், பின்னால பெருமானாருக்கு பின்னால நிறைய தீமையான காரியங்கள் செய்தான். அவன் இறந்து போனான். ஒரு நாள் அப்துல்லா பின் உபை பின் சலூல் வஃபாத் ஆயிட்டான். வஃபாத் ஆன உடனே அவருடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இவன் ஈமான் கொண்டு வந்துட்டாங்க இஸ்லாத்துக்கு. பாருங்க, தந்தை வந்து முனாஃபிகீன்களின் தலைவர், மகன் வந்து ஈமான்தாரி. அப்ப அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வந்து பெருமானாரிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என் தந்தை மரணித்து விட்டார் நாயகமே, அவரை கபன் செய்வதற்கு உங்களுடைய உடலோடு ஒட்டி கொண்டிருக்கும் அந்த ஆடையை கொடுங்கள், அதன் மீதுதான் நான் கபன் செய்ய பிரியப்படுறேன். மட்டுமல்ல, என்னுடைய தந்தைக்கு நீங்கள் தான் ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடையை காட்சி கொடுத்தார்கள். இதில் அவனுக்கு கஃன் செய்யுன்னு சொன்னாங்க. நான் ஜனாசா தொழ வைக்க வரேன் போன்ட்டாங்க. ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் தொழ வைப்பதற்கு முன்னோக்கி செல்லும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடை போட்டார்கள். யார சொல்லலாம், போகாதீங்க, அவனுக்கு தொழ வைக்காதீங்க. ஏன்பா? அவன் முனாஃபிகீன்களின் தலைவன், எனக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை, நான் போய் தொழ வைப்பேன். யார சொல்லலாம், உங்களை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டான், உங்களை மானபங்கப்படுத்தினான், உங்களை அசிங்கப்படுத்தினான். யார சொல்லலாம், நான் தொழ வைப்பேன். அவர்களுக்காக மன்னிப்பு தேடினாலும் 70 முறை மன்னிப்பு தேடினாலும் மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? சொல்றான். அதை விட அதிகமா நான் மன்னிப்பு தேட வேண்டாம். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தடையை மீறி அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தினார்கள். பெருமானார் ஏன் இப்படி நடந்து கொண்டார்கள்? தனக்கு அநியாயம் செய்தவன் மட்டுமல்ல, தமது மார்க்கத்துக்கும் இடையூறு செய்தவன். அப்ப இவனோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லக்கூடிய ஞானவான்கள் நமக்கு சொல்லி தரக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்த அந்த பத்ர் யுத்தத்தில் பல கைதிகள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருந்தனர். பல கைதிகள், அது குளிர் காலம் அது. அதில் பெருமானாரினுடைய பெரிய தந்தையும் இருந்தார், அப்பாஸ் ரலியல்லாஹு. பிற்காலத்தில் ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. பத்ர் யுத்த சமயத்தில் எல்லாம் அவர்கள் காபிராகத்தான், நிராகரிப்பாளராகத்தான் இருந்தார்கள். எனவே அவர்களும் கைதியாக பெருமானாரின் தர்பாரில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது கடுமையான குளிர் நேரம்.
எல்லா கைதிகளும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்கிறாங்க, எல்லா கைதிகளும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கின்றனரே, இவர்களுக்கு போர்வை கொடுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். இப்ப எல்லாருக்கும் போர்வை கொடுக்கப்பட்டது. போர்வை கொடுத்து கொண்டு வருகிற வரிசையில் அப்பாஸுக்கு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வரும்போது போர்வை காலியா போச்சு, போர்வை இல்லை, கம்பளி இல்லை. அந்த கைதிகளில் ஒருவனாக இந்த அப்துல்லா பின் உபை பின் சலூலும் இருந்தான், இந்த முனாஃபிக்கே இருந்தான். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிரில் அப்படியே நடுங்கிட்டு இருக்கிறாங்க. அப்துல்லா பின் உபை பின் சலூல் பார்த்து அவர்கள் மீது இரக்கம் கொண்டு தன் பங்காக கிடைத்த போர்வையை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போர்த்தி விட்டான். குளிரிலிருந்து அவர்களை பாதுகாத்தான். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்காணிச்சான். அன்றைய தினத்தில் என்னுடைய பெரிய தந்தை அப்பாஸ் அவர்களுக்கு குளிரிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பதற்கு இந்த அப்துல்லா பின் உபை பின் சலூல் போர்வை போர்த்தி அவர்களை பாதுகாத்தான். இதற்கு நான் கைமாறு செய்ய பிரியப்பட்டேன். அந்த நேரத்திலே முடிவு செஞ்சேன், என்னுடைய பெரிய தந்தை, பெரிய தந்தைன்னா வாப்பாவுக்கு சமம், பெரிய தந்தையா இருந்தாலும் சரி சின்ன தந்தையா இருந்தாலும் சரி, எப்படி நான் நம்முடைய தந்தையை மதித்தோமோ அதே போன்றுதான் அவர்களை மதிக்கணும். அதே போல நம்முடைய அம்மா இருப்பாங்க, அம்மாவுக்கு அக்கா இருக்கலாம், தங்கச்சி இருக்கலாம். நம்முடைய தாய் எப்படியோ அவர்களை நாம் எப்படி மதித்தோமோ அது போன்றுதான் அவர்களை மதிக்கணும். மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப என்னுடைய பெரிய தந்தை அவர்களுக்கு போர்வை கொடுத்து அந்த நேரத்தில் பாதுகாத்தான். இதற்கு கைமாறு செய்ய வேண்டும் என்று பிரியப்பட்டேன். அதற்கு இதுதான் தோதுவான நேரம் என்று கருதினேன். அப்துல்லா தன் தந்தை இறந்து விட்டதாக சொன்னார். என்னுடைய உடலில் ஒட்டி கொண்டிருக்கும் ஆடையில் தான் கஃன் செய்ய வேண்டும் என்று பிரியப்பட்டார். அதற்கு கைமாறாக நான் இதை கொடுத்தேன், மட்டுமல்ல தொடர் நடத்தினேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இங்க சொல்ல வர்றது என்னன்னா, அவன் உலகத்தில் வாழும் பொழுது அநியாயம் செய்தான், அக்கிரமம் செய்தான், இப்ப மையத்தாயிட்டான், மரணிச்சிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு இடையூறு செய்தவன் மீது கூட மரணத்திற்கு பிறகு கருணை காட்டினார்கள் என்றால், நம்மை பெற்ற பெற்றோர்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய நட்புகள், நம்முடைய சுற்றத்தார்கள், எத்தனையோ பேரை குளிப்பாட்டி இருக்கிறோம், கொண்டு போய் ஜனாசா தொழுகையில கலந்துருக்கிறோம், அடக்கம் செஞ்சுட்டு வந்துட்டோமே தவிர திரும்பி பார்த்தோமா? இல்லை. அதனால வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் என்ன செய்யுங்க, சியாரத்து செய்யுங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவிலே குறிப்பாக சென்று சியாரத்து செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் தான் முஸ்லிம்கள் மூமின்கள் நாம் என்ன செய்கிறோம், போய் சியாரத்து செய்து அந்த மக்களினுடைய நல்வாழ்வுக்கு துவா செய்து வருகிற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வு வழிமுறையின் மூலமாக நாம் கற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல நல்லோர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய தாயார் ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க.
வஃபாத்தானவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டாங்க, ரொம்ப வேதனைப்பட்டாங்க. ஏன்னு சொன்னா தன்னுடைய தாயின் இடத்திலிருந்து மட்டுமல்ல, அபூ தாலிப் அவர்களுக்கு பிறகு தாயாக இருந்து பராமரித்தது பெருமானார் இந்த அம்மா தான். அவங்க பேர் என்ன? ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க இறந்தவொடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நொந்து போனாங்க. அந்த அம்மாவினுடைய தலைமாட்டில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த தாய் தனக்கு என்னவெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் சொல்லி சொல்லி பெருமானார் வருத்தப்பட்டார்கள். மட்டுமல்ல, அந்த அம்மையாரை குளிப்பாட்டுவதற்கு அங்கே கற்பூரம் கலந்த தண்ணீர் இருந்தது. மையத்தை கற்பூரம் கலந்த தண்ணீர் தான் குளிப்பாட்டணும், அங்கே இருந்துச்சு. அந்த தண்ணீருக்குள் தன்னுடைய கரத்தை அப்படியே நுழைத்தார்கள். அப்படியே நுழைச்சிட்டு இந்த தண்ணீரை கொண்டு இவங்களை குளிப்பாட்டணும்னு சொன்னாங்க. பெருமானாரினுடைய கைப்பட்ட தண்ணீர் பரக்கத்தல்லவா, இந்த தண்ணியை தான் கொண்டு குளிப்பாட்டணும்னாங்க. நேரா கபருஸ்தானுக்கு வந்தாங்க. நெஞ்சு வரைக்கும் குழி தோண்டினார்கள், நெஞ்சு வரைக்கும் குழி தோண்டினார்கள். அந்த மையத்தை தஃபன் செய்வதற்காக குழி தோண்டினார்கள். மட்டுமல்ல, அதற்கு முன்னதாக தன்னுடைய உடையை கொடுத்து இதில் இவர்களை கஃபன் செய்யுங்கள் என்றார்கள். அப்படி கஃபன் செய்யப்பட்டது. பெருமானார் கபருக்குள் இறங்கினார்கள். கூட யார் இறங்கினா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இறங்கினாங்க. கபர் அந்த மையத்தை வாங்கி உள்ள வச்சு தஃபன் செய்தார்கள். இதற்கு முன்னதாக ஒரு காரியம் நடந்துச்சு. குழியை தோண்டாங்க பார்த்தீங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழி தோண்டிட்டு அப்படியே விடலை, அந்த குழிக்குள் அப்படியே படுத்தார்கள். அந்த குழிக்குள் அப்படியே படுத்தார்கள். படுத்து இங்கும் அங்கும் புரண்டார்கள், இங்கும் அங்கும் புரண்டார்கள். பிறகு வெளியே வந்தாங்க, மையத்தை வாங்கி உள்ள வச்சாங்க, தஃபன் பண்ணாங்க. இதெல்லாம் சஹாபாக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. யா ரசூலல்லாஹ், என்றும் காணாத சில செயல்பாடுகளை தாங்கள் செய்கிறீர்களே, குழியை தோண்டிங்க, உள்ள படுத்தீங்க, புரண்டீங்க, தன்னுடைய ட்ரெஸ்ஸை கொடுத்து கஃபன் செய்ய சொன்னீங்க, என்றைக்குமே இல்லாத ஒரு செயலாக நாங்கள் இதை பார்க்கிறோமே நாயகமே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ தாலிப் அவர்களுக்கு பிறகு என்னிடம் தாயாக நடந்து கொண்டது இவர்கள்தான். எனவே இவர்களுக்கு மறுமையில் அல்லாஹு தஆலா சொர்க்கப்பட்டு உடுத்த வேண்டும் என்று நான் பிரியப்பட்டதால் என்னுடைய உடையை கழற்றி கொடுத்து கஃபன் செய்ய வைத்தேன் என்றார்கள். பெருமானாரின் உடையை கஃபன் செய்தால் மறுமையில உயர்தரமான ஆடை அணிவிக்கப்படுவார். கபரில் அவருக்கு எந்த வேதனையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் அந்த கபரில் படுத்து புரண்டேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் சொல்ல வருவது நல்லோர்களே, இறந்து போனவர்கள் இறந்து போனவர்கள் என்ற அலட்சியத்தில் இருக்கக்கூடாது. இறந்து போனவர்களுக்கும் கபரில் ஒரு வாழ்வு இருக்கிறது. இறந்து போனவர்கள் மண்ணோடு மண்ணாக போய்விட்டார்கள், மண்ணோடு மண்ணாக மக்கி போனார்கள் என்று சொல்லும் முட்டாள்தனமான மார்க்கம் அல்ல. நீங்க கேட்கலாம், இறந்து போனவங்க மண்ணோட மண்ணா ஆகிட்டாங்களே, குழியை தோண்டி பார்த்தா ஒண்ணும் இல்லையே, நம்முடைய கண்ணுக்கு தெரியலப்பா, அது ஒரு உலகம். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, கபருஸ்தானை தாண்டி போகும்போது சலாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஏன்? அங்க ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லோராக இருந்தால் அந்த கபர் அவருக்கு சுவன பூஞ்சோலையாக இருக்கும். தீமை செய்தவராக இருந்தால் நரகத்தினுடைய ஒரு படுகுழியில் அவர் இருப்பார். அப்ப ரெண்டுக்கும் உயிர் வேணும். நல்லதை அனுபவிக்கவும் உயிர் வேணும், வேதனை அனுபவிக்க உயிர் வேணும். அவன் கபர் என்று சொல்லப்படுகிற இடம் அது ஒரு வாழ்வுக்கான ஒரு ஸ்தலம். அங்கு உயிரோடு இருக்கிறார்கள். நமக்கு தெரியாது, நமக்கு எல்லாம் தெரியுங்கிற அவசியம் இல்லை. ஆனா மறுமையில் போய் நாம் அனைத்தையும் பார்க்கத்தான் போகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. மரணித்தவர்கள் மீது நாம் இரக்கம் காட்டுவோம். அவர்களுடைய நலனுக்காக நாம் துஆ செய்வோம். அவர்களுடைய நீயத்திலே பல தான தர்மங்கள் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா சத்தியத்தை புரிந்து அறிந்து செயல்படுபவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில்.